ஆண்டவருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நல்ல நாளிற்காக தேவாதி தேவனை நான் துதிக்கிறேன். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். 2 கொரிந்தியரின் புஸ்தகம் 4ஆம் அதிகாரம் 1வது வசனத்தை வாசிக்கும் போது, இப்படிப்பட்ட ஊழியத்தை உடையவர்களாகிய நாங்கள் இரக்கம் பெற்றிருப்பதால் சோர்ந்து போகிறது இல்லை. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இப்படிப்பட்ட ஊழியத்தை உடையவர்களாகிய நாங்கள் இரக்கம் பெற்றிருப்பதால் சோர்ந்து போகிறது இல்லை. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். பழைய உடன்படிக்கையிலே அவர்கள் ஊழியம் செய்தார்கள், அநேக ஊழியங்கள் செய்தார்கள். ஆனால் அநேக காரியங்களிலே அவர்கள் சோர்ந்து போனார்கள். காரணம், அந்த சோர்வுக்குள்ளிருந்து அவர்களால் வெளியே வர முடியாமல் இருந்தார்கள். ஏதாவது ஒரு பகுதிகளிலே சோர்வை சத்துரு அடிக்கடி கொடுத்து கொண்டே இருந்தான். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆனால் இந்த புது உடன்படிக்கையிலே அப்போஸ்தலனாகிய பவுல் எழுதும்போது, இப்படிப்பட்ட ஊழியத்தை உடையவர்களாகிய நாங்கள் இரக்கம் பெற்றிருப்பதால் சோர்ந்து போகிறது இல்லை. நான் இங்க ஏன் சோர்ந்து போகிறது இல்லை அப்படின்னா, நாங்க தேவனிடத்துல இரக்கத்தை பெற்றிருக்கிறோம். ஆமென். நீங்க சோர்ந்து போக வேண்டாம். ஏன்னா தேவனுடைய இரக்கம் உங்கள் மீது இருக்கிறது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். உங்களுடைய சோர்விலிருந்து விடுவிக்கக்கூடியது அவருடைய இரக்கம், அவருடைய இரக்கத்தின் ஆவி. அவர் இரக்கத்திலே ஐஸ்வர்யம் உள்ள தேவனாக இருக்கிறார் என்பதை நாம மறக்கக்கூடாது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த சோர்வு இந்த உள்ளான மனுஷனை தாக்கும்போது அந்த உள்ளான மனுஷன் ஒவ்வொரு நாளும் புதிதாக்கப்பட்டு அந்த உள்ளான மனுஷனை எந்த விதத்திலையும் சோர்வுக்குள்ள கொண்டு போகாத அளவுக்கு, அந்த சோர்வு எந்த அளவுக்கு நமக்கு விரோதமாக எழும்புதோ அந்த அளவுக்கு அந்த சோர்வின் ஆவியை எதிர்க்கிறதுக்கு தேவனுடைய இரக்கத்தை பிடித்து கொள்ள வேண்டும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். எலியா சோர்ந்து போனார். தேவ பிரசன்னத்தை உணராத போது எலியா சோர்ந்து போனார். யோனா சோர்ந்து போனார். அவர் வேற பாதையில போனதுனால கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், அவர் சோர்ந்து போனார். மோசே சோர்ந்து போனார். அந்த தேவனுடைய அந்த சத்தத்துக்கு மீறி அந்த தேவ சத்தத்தை விட்டு வேற ஒரு செயல்கள்ல தன்னை உட்படுத்தும் போது மோசே சோர்ந்து போனார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அதே போல ஆபிரகாம் சோர்ந்து போனார். வாக்குத்தத்தங்களின் நிமித்தம் ஆபிரகாம் சோர்ந்து போனார். அது நிறைவேறாத அந்த காரணங்களினாலே அவர் மம்ரே சமபூமியிலே அவர் அமர்ந்து இருக்கும்போதுதான் தேவன் அந்த ஆபிரகாமை சந்திக்கிறார் என்று நாம பார்க்கிறோம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். பவுலும் கூட ஊழிய பாதையிலே அநேக சோர்வுகள் அவருக்கு வந்தது. ஆனால் அந்த சோர்விலிருந்து அவர் வெளியே வந்ததற்கு காரணம் எப்பொழுதும் இரக்கத்தை பிடித்திருந்தார். தேவன் நம் மீது இரக்கம் உள்ளவராக இருக்கிறார். இப்படிப்பட்ட ஊழியத்தை உடையவர்களாகிய நாங்கள் இரக்கம் பெற்றிருக்கிறோம்.
நாங்கள் சோர்ந்து போக வேண்டிய அவசியம் இல்லை. நாங்கள் சோர்ந்து போக வேண்டிய நிலை எங்களுக்கு இல்லை. காரணம், தேவன் எங்களை சோர்ந்து போக விடுகிறது இல்லை. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படட்டும். சோர்ந்து போகக்கூடாது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். Praise God. நன்மை செய்வதால் அந்த சோர்விலிருந்து நாம வெளியே வரலாம். Praise God. 2 கொரிந்தியர் 4:1, இரக்கம் பெற்றிருக்கிறபடியால் அந்த சோர்விலிருந்து நம்மளால் வெளியே வர முடியும். காத்திருந்து ஜெபிப்பதால் அந்த சோர்விலிருந்து நம்மளால் வெளியே வந்து தேவனுக்காக பிரகாசிக்க முடியும். எபிரேயர் 12:3, அந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நாம் நினைத்து கொண்டிருக்கிறபடியினாலே அந்த சோர்விலிருந்து நம்மளால் வெளியே வர முடியும். லூக்கா 18 நான் எப்பொழுதும் ஒரு ஜெப ஆவி, ஒரு விண்ணப்பத்தின் ஆவி நம்மளை ஆண்டு கொண்டு இருக்கிறபடியினாலே அந்த சோர்விலிருந்து நம்மளால வெளியே வர முடியும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். எந்த சூழ்நிலைகளிலேயுமே உங்களை சோர்ந்து போகுவதற்கு நீங்கள் அனுமதியாதிருங்கள். எதிர்மறையான எண்ணங்களுக்கு உங்களை நீங்கள் விட்டுக் கொடுக்காதீர்கள். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். எதிர்மறையான எண்ணங்கள் உங்களை, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், எதிர்மறையான எண்ணங்கள் உங்களுடைய, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், உங்களுடைய ஆசீர்வாதத்தை சோர்வுக்குள்ளாக வழிநடத்துவதை குறித்து நீங்கள் மிகுந்த எச்சரிக்கையாக இருங்கள். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். Praise the Lord. ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படட்டும். எந்த சூழ்நிலையிலும் சோர்வுக்கு நீங்க இடம் கொடுக்க வேண்டியது இல்லை. காரணம், தேவ இரக்கம் உங்கள் மீது இருக்கிறது. சந்தேகம் எழும்பும் போது அந்த இரக்கத்தை நினைத்துக் கொள்ளுங்கள். தேவன் என்னை அழைச்சிருக்கிறாரா, அவர் ஊழியத்துக்கு என்ன கொடுத்திருக்கிறாரா, அவர் தான் கூப்பிட்டிருக்கிறாரா அப்படின்ற ஒரு சந்தேகம் எழும்பும் போது தேவனுடைய இரக்கத்தை நீங்கள் பிடித்துக் கொள்ளுங்கள். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஒரு சில நேரத்துல அந்த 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 ஒரு சில நேரத்துல அந்த பயத்தோடு கூடிய ஒரு சோர்வு வரும். சோர்வு வரும், ஆனா பயத்தோடு கூடிய ஒரு சோர்வு. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தினாலே நீங்க அதுல இருந்து வெளியே வாங்க. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். உங்களை பலப்படுத்துகிற தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். சோர்வுகளிலிருந்து நம்மை தூக்கி எடுக்க தேவன் போதுமானவராக இருக்கிறார். பாவங்களினாலே அநேகர் சோர்ந்து போயிருக்கிறார்கள் என்று எசேக்கியேல் 33ஆம் அதிகாரத்திலே வாசிக்கிறோம். அக்கிரமங்களினாலே 40:12 அக்கிரமங்களினாலே அநேக சோர்வுகள், சத்துருக்களை நிமித்தம் சோர்வு. சங்கீதம் 143:3-4 வாசிக்கும் போது சத்துருக்களை நிமித்தம் அநேக சோர்வுகள். நம்முடைய மனதே சத்துருவாய்தான் இருந்தது என்று கொலோசெயர் 1ஆம் அதிகாரத்திலே வாசிக்கிறோம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அப்ப நம்மளை அந்த சோர்வுக்கு விட்டு கொடுக்க கூடாது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். பிசாசினாலே ஒரு சில நேரத்துல சோர்ந்து போக வேண்டிய ஒரு நிலை வரும்போது அவனுக்கு நம்ம எதிர்த்து நிற்கணும் தாழ்மையை கொண்டு. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.
கர்த்தருடைய ஆசீர்வாதம் குறையும் போது, அந்த நிழல் விலகும் போது அந்த ஒரு சோர்வு வருகிறது. யோனா 4ஆம் அதிகாரத்தை வாசிக்கும் போது இதை நாம் கண்டுகொள்ளலாம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். பொய்யான குற்றச்சாட்டு வரும்போது ஆதியாகமம் 42:28 வாசிக்கும் போது பொய்யான குற்றச்சாட்டு, அதுக்கு நமக்கு சம்பந்தமே இருக்காது. ஆனா அந்த பொய்யான குற்றச்சாட்டு வரும்போது நம்ம என்ன பண்ணணும்? இயேசுவை நினைச்சுக்கணும். அவர் மேல பொய்யான குற்றச்சாட்டு வந்தப்ப அவர் என்ன பண்ணினாரு? அதை சகிக்க பழகி கொண்டார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அப்ப சோர்ந்து போகிற உங்களை ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிறது, ஏசாயா 40:29-31 அவர் உங்களுக்கு பெலன் கொடுப்பார். ஒருவேளை நீங்க இந்த நேரத்துல சோர்ந்து போயிருக்கலாம், கர்த்தர் உங்களுக்கு பெலன் கொடுப்பார். அவருடைய பெலன் உங்களை ஆண்டு கொள்ளும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த சோர்ந்து போன நேரத்துல திடப்படுத்துகிற வார்த்தைகளை சொல்லுங்கள். சோர்ந்து போன நேரத்துல மனமிட்டு யாவும் கூறத்தக்கதாக ஒரு உத்தம நண்பர்களை உங்களோடு வைத்துக் கொள்ளுங்கள். சோர்ந்து போகிற போது விரும்பி சாப்பிடுகிற உணவை எடுத்துக்கொள்ளுங்கள். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். சோர்ந்து போகும்போது ஒரு நல்ல ஒரு ஓய்வை எடுத்துக்கொள்ளுங்கள். சோர்ந்து போகும்போது கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படட்டும். நன்றாக தேவனை ஆராதியுங்கள். சோர்ந்து போகும்போது வேத தியானத்துக்கு முக்கியத்துவம் கொடுங்கள். சோர்ந்து போகும்போது கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், தனியா இராதபடிக்கு எல்லாரோடும் சேர்ந்து இருந்து கொள்ளுங்கள். சோர்ந்து போகும்போது கடந்த காலத்திலே நீங்கள் சோர்ந்து போன போது எப்படி தேவன் உங்களை மீட்டெடுத்தாரோ, எப்படி அந்த சோர்விலிருந்து வெளியே வந்தீங்களோ அந்த காரியத்தை நீங்கள் நினைத்து கொள்ளுங்கள். சோர்ந்து போகும்போது பரிசுத்தவான்களை தேவன் எவ்வாறு வெளியே கொண்டு வந்தார் என்பதை நீங்கள் யோசித்து அதை தியானித்து அதிலிருந்து வெளியே வந்து விடுங்கள். வேதம் சொல்லுகிறது, சோர்ந்து போகிறவனுக்கு அவர் பெலன் கொடுத்து சத்துவம் இல்லாதவனுக்கு அவர் சத்துவத்தை பெருக பண்ணுகிறார் என்று சொல்லி, எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, தேவனுடைய இரக்கத்தை பெற்ற நீங்கள் எந்த சூழ்நிலையிலும் ஊழியத்தை நிமித்தம், பாடுகளை நிமித்தம், நிந்தைகளை நிமித்தம் இயேசுவின் நாமத்தினாலே நீங்க சோர்ந்து போக வேண்டிய அவசியம் இல்லை. ஏனென்றால் கர்த்தர் உங்களுடைய சோர்வுகளை மாற்றக்கூடிய வல்லமை உள்ளவராக இருக்கிறார். ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. சோர்வுகள் இயேசுவின் நாமத்தினாலே மாறுவதாக. ஜெபிக்கலாம். பரலோக பிதாவே, இயேசுவின் நாமத்தினாலே எந்தெந்த பகுதிகளிலே இந்த நேரத்துல ஆண்டவரே இந்த பிள்ளை, எந்தெந்த பிள்ளைகள் இந்த ஆண்டவருடைய வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிறார்களோ அந்த பிள்ளைகளுடைய ஆவி, ஆத்துமா, சரீரத்திலே ஊழியத்து நிமித்தம், பாடுகளின் நிமித்தம், உபத்திரவங்களின் நிமித்தம் எந்த பகுதியின் மூலமா இந்த பிள்ளைகள் சோர்ந்து போயிருக்கிறார்களோ அந்த சோர்வை வேரோடு பிடுங்கி உம்முடைய பலனை கொடுத்து உம்முடைய பிள்ளைகளை எழுப்பும்படி நாங்கள் செபிக்கிறோம். கர்த்தர் நீங்க அப்படி செய்ததற்காக நன்றி. ஆமேன். கர்த்தர் இந்த பிள்ளைகளை நீங்க ஆசீர்வதிங்க. உம்முடைய ஊழியத்தை நிறைவேற்ற, உம்முடைய தரிசனத்தை நிறைவேற்ற, இவர்களுக்குன்னு வைத்திருக்கிற திட்டங்களை நிறைவேற்ற வேண்டும் என்று சொல்லி உம்முடைய பிள்ளைகளை வாழ்த்தி ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.